வணக்கம். நான் வேலூர் வரதராஜன், தமிழக ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர். இப்பொழுது நம்முடைய நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களுக்கு உங்களுடைய நடவடிக்கையை பூரா நான் பார்த்து கொண்டு வருகிறேன். நானும் ஒரு 30 ஆண்டு காலம் டாக்டர் சுப்பிரமணிய சாமியோடும் ஒரு பெருந்தலைவர் காமராஜரோடு சிறு வயதிலிருந்தே அவரோடு பற்றாயிருந்து இன்று வரை நான் அவருடைய பக்தனாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீயும் ஒரு 10 ஆண்டு காலமாக இந்த கட்சியை நடத்தி கொண்டு வருகிறீர்கள். எத்தனையோ கொள்கை மாற்றங்களை செய்து கொண்டே வருகிறீர்கள். கூடங்குளத்திலே நம்முடைய அப்துல் கலாம் அணுகுண்டு விஞ்ஞானி, உலகமே திருப்பி பார்த்த ஒரு மாமனிதன் மன்மோகன் சிங் கூடங்குளம் மின் அணுசக்தியை சென்று பார்த்துவிட்டு அது தகுதிதானா தகுதி இல்லையா என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னபோது அப்துல் கலாம் அவர்கள் கூடங்குளம் வந்து பார்த்துவிட்டு சரியாக இருக்கிறது, நமக்கு பாதிப்பு இருக்காது என்று அவர் ஒரு நன்மதிப்பை கொடுத்தார். அவரும் ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர் தான், கடல் ஓரமாக வாழக்கூடியவர். அந்த மகான் கொடுத்த சர்டிஃபிகேட்டை கூட நீங்கள் என்ன சொன்னீர்கள்? அந்த அணுசக்தி கழிவுகளை கொண்டு சென்று அப்துல் கலாம் வீட்டின் முன்னடியில் புதையுங்கள், அப்பொழுதுதான் அந்த அணுசக்தியினுடைய வீரியத்தை அப்துல் கலாம் புரிந்து கொள்வார். அவர் அப்போதுதான் சரி என்று திருப்திகரமாக இருக்கிறது என்று சொல்ல மாட்டார் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். நான் ஒரு கட்சியை வளர்ப்பது, ஒரு கூட்டத்தை சேர்ப்பது ரொம்ப கடினம் இந்த காலத்திலே. அந்த காலத்திலே அண்ணாதுரை அவர்கள் கடவுள் அவருக்கு கொடுத்த வரப்பிரசாதம் தமிழை அழகாக பேசினார், ஆங்கிலத்தை புலமையாக இருந்தார், இலக்கியங்களிலே திருடி திருடி படித்தார். கம்பராமாயணம், பெரிய புராணம், அகநானூறு, புறநானூறு, மொத்த இலக்கியங்களிலும் எடுத்து அதில் இருக்கிற வார்த்தைகளை திருடி அவர் பேசினார். தம்பி உடையான் படைக்கஞ்சான், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அது அந்தந்த புத்தகத்தில் எடுக்கிறது. கம்பராமாயணத்திலே தம்பி உடையான் படைக்கஞ்சான், திருமூலவரிலே ஒன்றிய குலம் ஒருவனே தேவன் என்ற பாசகம் இருக்கிறது. இது போன்று அதில் வந்தவர் அவர் போன்றே எல்லாத்திலும் திருடி திருடி வார்த்தைகளை பூமாலை போய் போற்று கவர்ச்சியாக பேசினார்கள். அண்ணாதுரை அவர் இயற்கையாகவே அவருக்கு கொடுத்த அந்த தமிழ், அந்த ஆங்கில புலமை அவர் நல்ல வழிக்கு அவர் பயன்படுத்தவில்லை. திராவிட நாடு பிரிவினை, வெள்ளைக்காரனுக்கு வால் பிடிப்பது, பெரியாரோடு சேர்ந்து கொண்டு வாழ்வது அவருடைய வாழ்க்கை. அவர் ஆரம்பித்த வாழ்க்கை, பெண்களை தவறான முறையில் பயன்படுத்துவது, அதை பற்றி நீ கவலைப்படவே இல்லை அவர். அதை தான் கருணாநிதியும் பயன்படுத்தினார். இன்றைய தமிழ்நாடு பூரா இல்லை, இந்தியா பூரா காமசூத்திர கொள்கையை ஆட்சி அமைப்பதற்கும் பணம் சம்பாதிப்பதற்கும் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் கூட்டணிகளை மாற்றுவதற்கும் அந்த காமசூத்திர கொள்கையை தமிழ்நாட்டில் கருணாநிதி உருவாக்கி அவர் இருக்கிற வரைக்கும் அந்த பழக்கத்தை உருவாக்கினார். அதனால தான் நம்முடைய கருணாநிதி அவர்கள் நம்முடைய எம்ஜிஆர் பிரிஞ்ச பிறகு கூட அவர் செய்த அட்டுழியங்கள் மாதிரி அவரும் நேர்மையாக இருக்க வேண்டும், குடிக்கக்கூடாது, இந்த சமுதாயத்தை கெடுக்கக்கூடாது என்று உள்ளத்திலே எம்ஜிஆர் நினைத்திருந்தால் கூட அவர் கட்சி விட்டு வெளியேற்றிய பிறகு இந்திரா காந்தியினுடைய தயவிலே அவர்கள் எம்பிக்களை உருவாக்கினார். அடுத்து ஜனதா கட்சியினுடைய தயவிலே சட்டமன்றத்திலே ஆட்சியை பிடித்தார். நீங்கள் இந்திரா காந்தி தயவிலே 71இலே ஆட்சியை பிடித்தீர்கள். உங்கள் ரெண்டு பேருக்குமே இந்திரா காந்தி தான் தெய்வமாக நீங்கள் மதிக்க வேண்டும். அதிமுகவும் திமுகவும் இன்று ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிகள் எம்பி எம்எல்ஏக்கள், சாமானியர்கள் கூட எம்பி எம்எல்ஏ எல்லா பதவிகளிலும் வந்து இந்த தமிழகத்தில் இருந்த இயற்கை செல்வங்களை பூரா அழித்து விட்டீர்கள். போதை, அத்தனை போதைப் பொருளும் தமிழ்நாட்டிலே இருக்கிறது, அத்தனை கலாச்சாரங்களும் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. பெண்களுக்கு பாதிப்பில்லை. இது இன்று இந்தியா பூரா பரவிடுச்சு. இந்த வெஸ்ட் பெங்கால் நடந்தது கூட அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எனவே நீங்கள் அழகாக பேசுகிறீர்கள். நீங்களும் படித்துவிட்டு கோர்வை புக்குகளை படித்துவிட்டு ஏட்டு சொர்க்கா கூட்டுக்கு உதவாது என்ற மாதிரி நீங்கள் பேசிக்கொண்டு வருகிறீர்கள், நானும் அதை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரு தனி மனிதன் ஒழுக்க வேண்டும். ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு, தமிழ்நாட்டிலே தோன்றியவர்களுக்கு ஒரு பக்தோத்சலம், ஒரு சி சுப்பிரமணியம், அப்போ இருந்த மந்திரிகள், அன்றிருந்த கவர்னர்கள், அன்றிருந்த அரசியல் கட்சி தலைவர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அத்தனை பேரும் ஒழுக்கமாக வாழ்ந்தார்கள். மக்களை பார்த்து அச்சப்பட்டார்கள். அப்படி ஒரு வாழ்க்கையை கருணாநிதி இங்கே தமிழ்நாட்டிலே அதை மறைத்து தனக்கு ஒரு மலிவானவன் நான், ஒரு 5000 பேர் தான் நான் இருப்பேன், பெரிய மேளம், சின்ன மேளம், நடுமாலம் என்று இசை வேளாளர்கள் 3 ஜாதி இருக்கிறது. அந்த ஜாதியிலே சின்ன மேளம் என்று நம்முடைய நேதாஜி கட்சியினுடைய தலைவர் ஆர். வரதராஜன் சொல்லியிருக்கிறார். அதே போன்று நீங்கள் ஒரு 5000 பேர் கூட இன்றைக்கி தேதியிலே கணக்கெடுத்தால் கூட அந்த நடுமேளம் 5000 பேர் இருக்க மாட்டீர்கள். ஆனால் சாமர்த்தியமாக அண்ணாதுரை இறந்த பிறகு ஆதித்தனார், எம்ஜிஆர், எஸ்எஸ்ஆர் எல்லோரையும் கையில் வைத்துக்கொண்டு இந்த காமசூத்திர கொள்கையை வைத்துக்கொண்டு ஒரு சாமானியன் இந்த நாட்டில் செய்யக்கூடாத தவறு எல்லாம் செய்து குடிகாரன் லாட்டரி டிக்கெட்டு விட்டு விட்டு குடிக்க வைத்து எல்லோரையும் தனியார் சாராய கடை நடத்த சொல்லி அப்புறம் அரசாங்கமே சாராய கடை நடத்தி இன்றைக்கி சாராயத்தினாலேயே தமிழ்நாடு பூராவும் சீரழிந்து பெண்கள், ஆண்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள் எல்லோரும் ஆகி கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அந்த கட்சியிலிருந்து தான் பெரியார்கிட்ட மேடையில் ஏறி இருக்கிறீர்கள். திமுக மேடை, கருணாநிதி மேடை, கம்யூனிஸ்ட் மேடை, எல்லா இடங்களிலும் பார்த்து அவர்களுக்காக ஆதரவு திரட்டி சினிமா உலகத்திலே நீங்கள் பண்ணி எல்லா விதமான காரியம் கற்றுக்கொண்டு இன்று நீங்கள் மக்கள் உங்களுக்கு கூட்டம் சேர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே எதிர்காலத்திலே தவறான வழிக்கு நீங்கள் போகக்கூடாது. மகாத்மா காந்தி வழியை பின்பற்றி, புத்தருடைய வழியை பின்பற்றி, உண்மை, நேர்மை, வெளிப்படைத்தன்மை, எளிமையான முறையில் வாழ்ந்து ஆட்சிக்கு வருகிறீர்களோ வரவில்லையோ, சீமான் இளைஞர்களை நல்வழிப்படுத்தினார், இயற்கை விவசாயத்துக்கு கொண்டு வந்தார், நன்கு படுக்க வைத்தார், யாருன்னும் குடிகாரனா ஆக்கவில்லை, நல்ல ஒழுக்கத்துக்கு கொண்டு வந்தார். ஆட்சிக்கு வருவது வருவதெல்லாம் மக்கள் கையில். நான் வந்தால் அதை செய்வேன் என்கிறாய். நீ பிரபாகரன் மாதிரி மாறக்கூடாது. ஏன் சொல்கிறேன்? பிரபாகரனுடைய கதை வேறு. அவன் குடும்பத்தையே பிரபாகரன் அழைத்து கொண்டார். 1600 இராணுவ வீரர்களை அதிலுத்தி முதலியோடு சேர்ந்து கொண்டு பிரபாகரன் அங்கே சாகடித்தார் இந்திய இராணுவத்தை. 4000 பேர் அடிபட்டு உதப்பட்டு வந்தார்கள். அதை கருணாநிதி கூட வரவேற்கவில்லை. நீ பிரபாகரன் என்று சொல்கிறார். 80 தமிழ் தலைவர்கள் அமிர்தலிங்கம் உள்பட இலங்கையிலே வாழ்ந்து கொண்டிருந்த எல்லா தலைவர்களையுமே நீங்கள் 80 தலைவர்களை காலி செய்து விட்டார். முதல் 17 வயசிலே அந்த குமரப்பாவை துப்பாக்கியில் சுட்டவர் நம்முடைய பிரபாகரன். அதை சொன்னவர் தவசீலன். என்று லண்டனில் 85 வயசுலேருந்து 90 வயசுக்குள் இருப்பார். உலக நாடுகளுக்கு தனி நாடு வாங்கினால் லங்கையிலே யாழ்ப்பாணத்தை மையமாக வைத்து பாகிஸ்தான் மாதிரி ஒரு நாடை உருவாக்கி நம்ம வைத்துக்கொள்ளான மேற்கத்திய நாடுகள் விரும்பின. அதுக்கு பிரபாகரன் இரையானார். இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் கோடிக்கணக்கான மக்கள் இருந்தார்கள். எனவே நீ அதுமாரி ஆகக்கூடாது, நல்வழிக்கு வர வேண்டும் என்று கூறி உன்னை பற்றி நிறைய நான் பேசுவேன். இப்பொழுது ஆரம்பித்து வைத்துக்கிறேன். நீ மகாத்மா காந்தி வழிக்கு வர வேண்டும், புத்தனுடைய வழிக்கு வேண்டும். நீ வெளிப்படைத்தன்மையோடு எளிமையாக வாழ வேண்டும். இளைஞர்களை உணர்ச்சி தூண்டி நீ செய்யக்கூடாது. உன்னால் வளர்க்கப்பட்ட திரு கிருஷ்ணகிரி அந்த சிவராமன் என்ன கதி ஆயிருக்கிறான், அந்த கதைகள் எப்படியெல்லாம் போய் கொண்டு இருக்கிறது, இதெல்லாம் புரிந்து கொண்டு நீங்கள் மறுவாழ்வு பெற வேண்டும், ஆற்று பாதைக்கு வர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.